தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் நாகலாபுரம் சேகர லெந்து கால தியானம்.
தலைப்பு பரிசுத்தர். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள். 1 பேதுரு 1:16.
இன்றைய தியானம். அன்பானவர்களே, சற்று சிந்தித்து பார்ப்போம். இந்த உலகில் யார்தான் பரிசுத்தமாக வாழ முடியும்? யார்தான் இதுவரைக்கும் பரிசுத்தர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள்? யார் தன்னை பரிசுத்தவான் என்று சொல்ல முடியும்? பரிசுத்தமாய் வாழ்வது கடினம் என்று அநேகர் பேசிக்கொண்டு பரிசுத்தத்தை அசட்டை பண்ணுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். நாம் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு நம்மை மற்றவர்களிடம் ஒப்பிட்டு பார்த்தால் நாம் வீழ்ந்துதான் போவோம். மாறாக நான் பரிசுத்தர் என்று சொன்ன இயேசுவை நோக்கி பார்ப்போம் என்றால் அதை குறித்து வாஞ்சை நமக்கு வருவதில் சந்தேகமில்லை. நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்பது கர்த்தருடைய வாஞ்சை. பரிசுத்தமுள்ள வாழ்க்கை வாழ நம்மை ஒப்பு கொடுப்போம். தேவன் நமக்கு பலன் கொடுப்பார். ஆமேன்.